வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பணத்திற்காக விற்கப்பட்டுள்ளது, குற்றம் சுமத்தும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. மனுவை மீளப் பெற்றுள்ள பெருந்தோட்ட நிறுவனங்கள். சஜித்திற்கு ஆதரவு தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவிப்பு. பங்களாதேசில் போராடும் மாணவர்கள். தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பணத்திற்காக விற்றுவிட்டதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குற்றம் சுமத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ரணிலுக்கு ஆதரவு வழங்காது என அறிவித்ததன் பின்னர் அக்கட்சியில் 100க்கும் மேற்பட்டோர் தற்போது ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்களின் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் பத்திரமுல்லையில் உள்ள கோட்டல் ஒன்றில் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, அலி சப்ரி உள்ளிட்ட பலர் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக மாவட்ட ரீதியில் பொதுமக்களை விழிப்புணர்வூட்டும் செயற்திட்டங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake, இன்றைய கலந்துரையாடல் மாவட்ட கூட்டங்கள், மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் அமைத்தல் என்பவை தொடர்பில் ஆகும். எங்களிடம் 92 உறுப்பினர்கள் இருந்தனர், இன்னும் சிலர் உள்ளனர். பெயர்கள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி எம்மை பிரிக்க ஒருபோதும் முயற்சிக்கவில்லை என்பதை நான் மிகுந்த பொறுப்புடன் கூறுகிறேன். அனைவரும் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்குமாறு நாட்டு மக்கள் கோரியுள்ளனர். ரணில் விக்ரமசிங்க எப்போதும் கட்சியாக ஒன்றிணைந்து பணிபுரியுமாறு கூறுபவரே. இந்த பொதுஜன பெரமுன மக்களின் வியர்வையால் உருவாக்கப்பட்ட ஒன்று. இதனை பணக்காரர்களுக்கு வாடகைக்கு வழங்குவதோ விற்பனை செய்வதற்கான கட்சியோ அல்ல என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழுவின் ஏகோபித்த தீர்மானத்திற்கு அமைய இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எமது ஆதரவையும் பூரண பங்களிப்பையும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்குவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எமது அரசியல் குழுவின் முடிவின்படி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனநாயக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய காங்கிரஸ் மற்றும் மலையக மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவிலிருந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விலகியுள்ளார். பாராளுமன்றம் இன்று செவ்வாய்க்கிழமை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் பதவியிலிருந்து நாமல் ராஜபக்ச விலகியுள்ளதால் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். கடந்த 2ஆம் தேதி சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு கூடியதாகவும் இதன்போது பிரேமநாத் சி தொலவத்த உறுப்பினராக நியமிக்கப்பட்டதாகவும் சபாநாயகர் மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை 1700 ரூபாவாக நிர்ணயித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிரான தமது மனுவை பெருந்தோட்ட நிறுவனங்கள் மீளப்பெற்றுள்ளன. இது தொடர்பான வழக்கு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெருந்தோட்ட நிறுவனங்கள் தமது தீர்மானத்தை அறிவித்துள்ளன. இதன்படி குறித்த வழக்கினை நிறைவுறுத்துவதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த வேதனத்தை 1700 ரூபாவாக வேதன நிர்ணய சபையினூடாக அதிகரித்து தொழில் அமைச்சினால் 2 வர்த்தமானிகள் வெளியாக்கப்பட்டன. எனினும் குறித்த 2 வர்த்தமானி அறிவித்தல்களையும் செல்லுபடியற்றதாக அறிவித்து கடந்த மாதம் புதிய வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே பெருந்தோட்ட நிறுவனங்கள் வேதன அதிகரிப்புக்கு எதிரான மனுவை விலக்கிக் கொள்வதாக நீதிமன்றில் அறிவித்துள்ளன. இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த வேதனம் தொடர்பாக புதிய இணக்கப்பாடு ஒன்று எட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனை அண்மையில் உறுதிப்படுத்திய இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் பி சக்திவேல் புதிய இணக்கப்பாட்டின்படி தொழிலாளர்களுக்கு நாளாந்தம் 1500 ரூபாய் வேதனம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரிய பிரதேசத்தில் உள்ள பச்சை குத்து மையத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா என்ற கிளப் வசந்தவின் சடலத்தின் நிர்வாண புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இது தொடர்பாக கோமாகம ஆதார வைத்தியசாலையில் சுமார் 30 பேரிடம் சாட்சியங்களை பதிவு செய்துள்ளதாக அத்துருகிரிய போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளப் வசந்தவின் சடலத்தின் பிரேத பரிசோதனை 3 மருத்துவ மாணவர்கள் மேற்கொண்டதாக தற்போது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவர்கள் மூலம் குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கொலை சம்பவம் தொடர்பான காணொலி காட்சிகள் ஊடகங்களுக்கு கிடைக்கப்பெற்று அது தொடர்பில் செய்திகளை வெளியிடும் பணியில் ஈடுபட்டிருந்த உள்ளூர் ஊடகவியலாளர்களிடமிருந்து குறிப்புகளையும் உண்மைகளையும் பெற்றுக்கொண்டதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
சட்ட கல்லூரிக்குள் பிரவேசிப்பதற்கும் தேசிய அடையாள அட்டை மற்றும் கடவுச்சீட்டை பெறுவதற்கும் போலி ஆவணங்களை தயாரித்த சட்டத்தரணி ஒருவர் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். சட்டமா அதிபர் அவர் மீது 5 குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றம் சாட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஆகஸ்ட் 22ஆம் தேதி வழக்கு தயாரிப்புகளை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு அரசு சட்டத்தரணிக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் அனுராதபுரம் நீதிமன்றில் உத்தியோகபூர்வமற்ற பட்டிமன்றத்தில் சட்டத்தரணியாக செயற்படுவதாக பிரதம நீதியரசருக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி விராஜ் ரணதுங்க கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கமைய குறித்த வழக்கை விசாரிப்பதற்காக வடமத்திய மாகாண மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி PM Thilakarathna நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து இந்த வழக்கை விசாரிக்க வேறு நீதிபதியை நியமிக்க வேண்டும் எனவும் நீதிபதி விராஜ் ரணதுங்க கோரிக்கை விடுத்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவரின் முறையான பிறப்புச் சான்றிதழின்படி அவரது பிறந்த திகதி 1980ஆம் ஆண்டு ஜூன் 17 என்றும் அவரது போலி பிறப்புச் சான்றிதழில் அது 1983 ஜனவரி 29 என குறிப்பிடப்பட்டுள்ளது. 2 பிறப்புச் சான்றிதழிலும் அவரது பெயர் வேறுபட்டுள்ளதாகவும் அவர் இருவர் கைவசம் இருப்பதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அத்தோடு 2 பெயர்கள் கொண்ட அடையாள அட்டைகளும் சட்டக்கல்லூரியில் சேர்வதற்கும் பாஸ்போர்ட் பெறுவதற்கும் போலி பிறப்புச் சான்றிதழை தயாரித்து வெளிநாடு செல்வதற்காக பயன்படுத்தியுள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஹீடோகம பிரதேசத்தைச் சேர்ந்த சிவில் பொறியியலாளர் நாமல் சுரேந்திர விக்ரமசிங்கவிடம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் அனுராதபுர குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் சுருக்கம் அல்லாத நடவடிக்கைகளின் பின்னர் சட்டமா அதிபர் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தார். தொடர்வது உலகச் செய்தி. இடைக்கால அரசாங்கம் ஒன்றை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். இடைக்கால அரசாங்கம் ஒன்று ஏற்படுத்தப்படும், அதன் பின்னர் புதிய தேர்தல் இடம்பெறும் என பங்களாதேஷின் ராணுவ தளபதி அறிவித்திருந்த நிலையிலேயே மாணவர்கள் அதனை நிராகரித்துள்ளனர். இதன் அடிப்படையில் ராணுவம் தலைமை வகிக்கும் அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் மாணவர்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் இடைக்கால அரசாங்கத்தின் ஆலோசகராக நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். இலங்கை ஆடவர் அணி இந்த மாதம் இங்கிலாந்துக்கான கிரிக்கெட் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. இதன்போது இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையில் 3 டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற உள்ள நிலையில் அதற்கான போட்டி அட்டவணையை srilanka கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இதன்படி 2 அணிகளும் எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையில் பயிற்சி போட்டி ஒன்றில் விளையாட உள்ளன.
அதன் பின்னர் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இந்த மாதம் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. அத்துடன் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையில் நடத்தப்பட உள்ளதாக srilanka கிரிக்கெட் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான மகளிர் T20 உலகக்கிண்ண தொடர் திட்டமிட்டபடி பங்களாதேஷில் நடைபெறுமா என சந்தேகம் எழுந்துள்ளது. பங்களாதேஷில் நிலவி வரும் கலவரம் காரணமாக மகளிர் T20 உலகக்கிண்ண தொடரை அங்கு நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை கலந்தாலோசித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த தொடர் வேறு நாட்டுக்கு மாற்றப்படும் தேவை ஏற்பட்டால் இந்தியா முதன்மையான தேர்வாக இருக்கும் என கூறப்படுகின்றது. அத்துடன் இது தொடர்பில் ஓரிரு வாரங்களில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:25க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.